உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷமாவது நமக்கு கை கொடுக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இது நம்ம வருஷங்க, கவலையே படாதீங்க அப்படின்னு உங்களுக்கு நேர்மறையான பல தகவல்களை கொடுக்கறதுக்காக ஜோதிட வல்லுநர்கள் பல பேரை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில சிவகணபதி வேல்பிள்ளை அவர்களினுடைய பேத்தி, அவங்களுடைய ரத்தத்திலேயே இந்த ஆருடம் சொல்றது, ஜோதிடம் பார்ப்பது, இது எல்லாமே வம்சா வழியாக வழி வழியாக வந்து இப்போ அவங்களுடைய பேத்தியாகிய அஸ்ட்ராலஜர் முத்துக்குமாரி அவர்கள் உங்கள் முன்னே ஒரு பெண்மணியா இந்த சமூகத்துல யாராலும் பயணிக்க முடியாத ஒரு துறையாகிய ஜோதிடத்துறையில ஜொலிச்சுட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கைத்தட்டி அவங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கணும். ஸோ இந்த புத்தாண்டினுடைய தொடக்கம் எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும், இதெல்லாம் போறதுக்கு முன்ன இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள், பாலியல் தொந்தரவுகள், இதெல்லாம் நம்ம வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டு இருக்கிறத கண் கூட பார்க்க முடியுது.
வன்கொடுமை. ம்.
நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கூட ஏதேனும் தலைப்பு செய்தி வரக்கூடாது, ஆனால் அந்த நிலையில தான் நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
இந்த நிலைகளினுடைய மாற்றம் அப்படின்றது நிச்சயமா இருக்குங்களா?
2025ல வந்து நிச்சயமா இருக்கும். ஏன்னா நம்ம காவல்துறை, சட்டத்துறையில முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லுவோம். பெண்களுக்கு அகெயின்ஸ்டா நடக்கக்கூடிய கிரைம்ல ஏதாவது ஒரு கண்டிப்பா ஒரு சட்டம் வந்து கொண்டு வருவாங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும்.
ஓகே.
பட் ஆனா குறிப்பிட்ட சில ராசி சொல்றோம். ஜென்ம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, கோச்சாரம் சரியில்லைன்னு நம்ம சொல்லும் பட்சத்துல, ஜாதக கட்டத்திலையும் ஏதாவது பிரச்சனை இருக்கும் பட்சத்துல அவங்க கொஞ்சம் சுதாரிப்போட இருக்கணும்.
ஓகே. ஸோ அதே மாதிரி கல்லூரி பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மத்தியில இந்த பழக்கங்கள், போதை பழக்கங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக மன அழுத்தமாகி தற்கொலை செய்யக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம் கூட நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த நிலை வந்து இந்த ஆண்டுல எப்படி இருக்கும்மா மாற்றம்?
பொதுவா இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் இப்படி இருக்காங்க? டிசிப்ளின் ஏன் இல்ல? நீங்க சொல்ற மாரி ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகுறாங்க. வயசுக்கு மீறின விஷயங்கள வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா, அந்த காலத்துலயும் ராகு இருந்தாரு. இந்த காலத்துலயும் ராகு இருந்தாரு. அப்ப யாரும் ராகுவ தொடல. ராகுவ அன்டச்டா வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, தொட்டு ட்ரிகர் பண்ணிட்டோம்.
எப்படி?
Technology development.
ஓ.
அப்போ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு தப்பான்னு நீங்க கேட்கக்கூடாது. அதில நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. எப்படி பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நம்மளை முன்னேற்றி கொண்டு வந்து இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்கோம், லைட்ஸ் இருக்குது, கேமரா இருக்குது, எங்கேயோ உட்காந்துட்டு நான் பேசுகிறத வந்து எல்லாரும் உலகமே பார்க்குது.
உலகமே பார்க்குது.
இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருந்தாலும் அதோட மைனஸ் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது டெக்னாலஜியை குறை சொல்லி பிரச்சனை இல்லை. பேரண்டிங்கை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த ராகுவை பேசிக்காக ஆக்டிவேட் பண்ண தான் இந்த மாதிரியான ட்ராபேக்ஸ்க்கும் காரணம், இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களுக்கும் காரணம்.
உங்களை சார்ந்த ஒரு கேள்வி கேட்கணும். ஜோதிடத்துறை அப்படின்றது ரொம்பவும் சென்சிட்டிவான ஒரு துறை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கணிச்சு சொல்றோம் அப்படின்னும் பொழுது அங்க கொஞ்சம் கூட தவறு நிகழ்ந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா இப்போ உங்களை மாதிரியான நபர்கள் இங்க உள்ள வரீங்க அப்படின்னும் பொழுது பல பேரிடம் பல கேள்விகள், பல விமர்சனங்கள் இருக்கும். ஒரு ஜோதிடத்துக்கு வரணும்னா இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி தான் ஆடை அணியணும், இப்படிதான் உங்களுடைய லுக் இருக்கணும், பெருசா பொட்டு வச்சிருக்கணும், பூ வச்சிருக்கணும், என்னென்னமோ சொல்றாங்க. இதையெல்லாம் கடந்து இவ்வளவு தூரம் நீங்க பயணிச்சிருக்கீங்க இல்லையா, எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு தான். எனக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் வீட்டில் இருந்து ஒரு ஆஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ் சொல்லும்போதுலேருந்து வெளியில் வந்து என்ன மாதிரி சக ஆஸ்ட்ராலஜர்ஸை மீட் பண்ணும்போது சில கமெண்ட்ஸ் நான் கேட்டேன். தட் தலையெல்லாம் பின்னி தாம்மா நீ போடணும், இந்த மாதிரிலாம் ஃப்ரீ ஹேர் விடக்கூடாது, இந்த மாதிரி சுடிதார் போடக்கூடாது, பட்டு சாரி தான் கட்டணும், பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும். இது வந்து வேதத்தில் எங்கேயுமே சொல்லப்படலை. வேதத்திலேயோ உபநிடத்துலேயோ ஜோதிட சாஸ்திரத்துலேயோ இது சொல்லப்படலை. பட் இது வந்து ஒரு தனிப்பட்ட சாஸ்திரம், ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த ஒரு சாஸ்திரம். அந்த மதத்தை தான் நானுமே ஃபாலோ பண்ணுறேன். எனக்குமே கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம் உண்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம்ங்கிறது உள்ளார்ந்த விஷயம், உள்ளார்ந்த ஒரு ஞானம். ஞானத்துக்கு வந்து இந்த வெளிப்புற தோற்றங்கள்லாம் தெரியாது. அது யார்கிட்ட வேணாலும் வரும், எங்கே வேணாலும் வரும். அது நம்ம வெளிக்கொண்டு வந்திருக்கோம். ஆலமரத்தடி ஜோதிடர்கள் இன்றைக்கும் இந்த செலிப்ரிட்டி அஸ்ட்ராலஜர்ஸை விட டேலண்டடாக வெளியில தான் உட்காந்துட்ருக்காங்க. எனக்கு அந்த கோட்பாடில் வந்து ஒரு நம்பிக்கை இல்லை, உடன்பாடு இல்லை. ஸோ அதனால் நான் என்னோடய ட்ரெஸ்ஸிங் சென்ஸே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பட் அது கொஞ்சம் வியர்டாக தான் இருக்குது கேட்குறதுக்கு. நமக்கு என்னென்னா அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது வந்து தோண தான் செய்யுது.
ஸோ அந்த கமெண்ட்ஸ் அதெல்லாமே உங்களை எதுவுமே பாதிக்கல?
பாதிக்கலை, ஆச்சரியமாக இருக்குது. இது ஏன் இவங்க இப்படி பேசுகிறாங்கன்னா நான் அவங்கள கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. ஸோ நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுன்றவங்க அந்த துறை அப்படின்றதே டோட்டலாக வேற. அங்கிருந்து இங்கே உங்களுடைய பயணம் ஜோதிடம் அப்படின்ற இந்த துறைக்குள்ள எப்படி வந்துச்சு?
ஆக்சுவலி ஜோதிடம்ங்கிறது வந்து இன்ஜினியரிங், இன்ஃபேக்ட் ஹையர் செகண்டரிலாம் எனக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே வந்த ஒரு விஷயம். அஃப்கோர்ஸ் என்னோடய தாத்தா கிட்ட இருந்து இன்ஹெரிட் ஆன ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்பா அம்மா ஒர்க்கிங்னால நான் வளர்ந்தது எல்லாமே தாத்தா பாட்டிகிட்ட. ஸோ சின்ன வயசில் காக்கா கதைலாம் கேட்டது கிடையாது. மகாபாரதம், ராமாயணம் தான் நான் கேட்டு வளர்ந்துருக்கேன்.
ஆஹா.
அப்போ அந்த புராணம், இதிகாசம் இதோட ஒன்றி ஒன்றி வளரும்போது அந்த வேதத்தில் ஒன்றான ஜோதிடம் அப்படிங்கிறதோட இன்ட்ரடக்ஷன் என் தாத்தா மூலமாக தான் கிடச்சிச்சு. க்யூரியாசிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி சின்ன வயசுலேருந்து. என்ன என்ன என்னன்னு கடத்தை தேடி தேடி, நான் சொல்ல மாட்டேன் ஒரு 13 வயசுலேயே நான் ஒரு ஆஸ்ட்ராலஜர்னா சொல்ல மாட்டேன். ஜோதிடத்தை பற்றின ஒரு தேடல் அப்படிங்கிறது வந்துருச்சு. நானும் வளர்ந்தேன், படித்து முடித்தேன், கட் ஆஃப் இருந்தது. அப்பா அம்மாவுடைய கம்பல்ஷன் இன்ஜினியரிங்குள்ளே போனேன். விருப்பப்படம்லாம் இல்லை எனக்கு இன்ஜினியரிங் முடித்தேன். கேம்பஸில் செலக்டும் ஆனேன். பட் நான் அதை சூஸ் பண்ணலை.
பண்ணல.
அப்புறம் ஆஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட ஸ்டடீஸே நான் படிச்சுட்டு இருந்தேன். ரேண்டமாக கொஞ்சம் எக்ஸாம்ஸும் எழுதினேன். பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கேன், டிஎன்பிஎஸ்சி எல்லாம் எழுதியிருக்கேன். ஏன்னா என்னோடய ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4-5 கிரகம் ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ஓகே. உங்க சுய ஜாதகம் பார்க்கலாமா?
யா, பார்க்கலாம்.
அதிசயமா இருக்கே. அவங்க உங்க ஜாதகம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பட் என்னென்னா நமக்குன்னு வரும்போது நெகட்டிவான விஷயங்கள் பெருசாக படாது. அது வந்து ஹியூமன் சைக்காலஜி.
ஓகே.
அதனால் இன்னொருத்தர்கிட்ட காட்டி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது நல்லது. ஏன்னா நம்மளை பற்றி எப்போவுமே நம்ம நல்லதாக தான் நினைப்போம். ஒரு கிரகம் ஏதாவது ஒன்று கவுக்கிற மாதிரி இருந்தால் கூட அது நம்மளை வந்து ஏதாவது சொல்லி அதை எப்படியாவது பாசிட்டிவாக மேனேஜ் பண்ண தான் நம்ம புத்தி வேலை செய்யும். அந்த ஒரு சுதாரிப்புக்காக தான் வேறு ஆள்கிட்ட கொடுத்து பார்த்துக்கிறதே தவிர நம்மளை நம்மளே ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுனால மனசை கழட்டி வச்சுட்டு பார்க்கணும்.
நமக்கு நம்மளே மனசை கழட்டி வச்சுட்டு பார்க்குறதுங்கிறது ஒத்து வராது. நமக்கு நல்லதை தான் நம்ம நினைப்போம்.
ஓகே.
அந்த ஒன்று தான். ஸோ எனக்கு ஒரு 4-5 கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் நான் எக்ஸாம்ஸ்லாம் கூட கிளியர் பண்ணியிருக்கேன். பேங்க் எக்ஸாம்ஸ்லாம் கூட கிளியர் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஆமாம், இப்போ பேங்கிங்கில் வரக்கூடிய logical reasoning, computer science engineering, astrology, இது மூணுக்குமே காரகமான கிரகம் புதன் தான்.
ம். புதன். ம். ஓகே.
அப்போது புதன் ஆக்டிவேட் ஆக போய் தான் இந்த 3 விஷயங்களையுமே நம்ம பண்ணியிருக்கோம்.
ஸ்ட்ராங்கா இருக்கு. ம்.
ஸோ ரேண்டமாக நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது I got placed in a company called Astrotalk.
Okay.
அது ஒரு ஆஸ்ட்ராலஜி பேஸ் பண்ண ஒரு சாஃப்ட்வேர் பிளாட்ஃபார்ம். அதில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய நல்ல ரிவ்யூஸ் வந்தது.
ஓகே.
கிளைண்ட்ஸோட ரிவ்யூஸுங்கிறது நம்மளை ரொம்ப உந்துதலாக இருக்கும், நம்மளை முன்தள்ளும். ஒரு ஆஸ்ட்ராலஜராக இருக்கும்போது நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஆஸ்ட்ராலஜருக்கு ஒரு ஹீலிங் டெண்டன்சியும் வேணும்.
ம்ஹ்ம்.
மற்றவங்களுக்கு ஆறுதல் கொடுத்து அவங்கள குணப்படுத்தக்கூடிய ஒரு டெண்டன்சி வேணும். அது என்னமோ ஒரு சின்ன வயசுலேருந்து என்கிட்டயும் உண்டு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட தான் வருவாங்க.
வருவாங்க.
ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் தேவை.
ஓகே.
ஸோ அப்போ இன்பில்ட்டாக நம்ம படைக்கப்பட்டதே ஒரு ஆஸ்ட்ராலஜராக சர்வ் பண்ணுறதுக்கு தாங்கிறத நான் புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துச்சு.
ஓகே.
அப்போது ஆஸ்ட்ரோடாக்கில் நம்ம பில்ட் பண்ணி, அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் பக்தி ப்ளஸ்ங்கிற சேனல் அவர்கிட்ட நம்ம வீடியோ கொடுக்க ஆரம்பித்தோம். ட்ரெண்ட் ஆச்சு. அந்த ஒரு வித்தின் 1 இயரில் வந்து நான் இங்கே வந்து உட்காந்துருக்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம்.
Super, super.
So இது நம்ம மேன்மேடாக எதுவும் பண்ண முடியாது.
So
ஸோ டெஸ்டினியில் இது இருக்கணும்.
ம்ஹ்ம்.
பட் இந்த 1 இயராக நான் மீடியாவில் இருக்கேன்னாலும் இதுக்காக நான் போட்ட எஃபர்ட்ஸுங்கிறது 10 இயர்ஸ்க்கு மேலே.
அதிகம்.
நான் எத்தனையோ ஹாரோஸ்கோப்ஸ் வந்து ஃப்ரீயாக பார்த்துருக்கேன், அனலைஸ் பண்ணியிருக்கேன். எத்தனையோ பேர்கிட்ட 1 hour 2 ஹவர்னு நான் ஃபோனில் பேசியிருக்கேன்.
ம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்பேன், எதுக்கு உனக்கு இதில் என்ன பெனிஃபிட், ஏன் 1 hour 2 hour நீ பேசுகிற? கொஞ்ச நாள் நம்ம ஜாதகமே பார்க்கக்கூடாதுன்னு உட்காந்துருப்போம். இனிமேல் இதெல்லாம் நம்ம தொடவே கூடாது. நமக்கு ஒரு கால் வரும், ப்ளீஸ் do this. அந்த மாதிரி நமக்கு பேரே தெரியாத குழந்தைங்களுக்குலாம் நம்ம பேர் வைக்கிறது, அதன் மூலமாக கிரெடிட் கிடைக்கிற கிரெடிட், அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய மாற்றங்கள்.
ம்ஹ்ம்.
ஜோதிடம் என்னை சுற்றியே தான் இருந்திருக்கு. நான் விடணும்னு நினச்சாலும் அது என்னை விட்டதில்லை.
விடல. ஸோ அப்படி உங்கள விடாம இருத்தி கொண்டு வந்த ஏதேனும் இன்சிடென்ட்ல இது என்னால மறக்கவே முடியாதுங்க. நமக்கு இதுதான், இந்த துறை தான், இதுதான் கடவுள் நம்மளுக்கு வந்து சொல்றாரு, ஆர்டர் பண்றாருன்ற மாதிரியான இன்சிடென்ட் ஏதாவது இருக்குங்களா?
நிறையா இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு பொண்ணு, அவங்க வந்து சின்ன பொண்ணு, அவங்க பேர் கூட எனக்கு காவியா அவங்க பேர். மேபி அவங்க இதை கூட பார்க்கலாம். வீட்டில் வந்து ஒரே கம்பல்ஷன், கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு. She is just 23 or 24. இவங்களுக்கு வந்து பேங்கர் ஆகணுங்கிறது ஆசை. இவங்க வீட்லேயும் போய் ஜாதகம்லாம் பார்த்துட்ருக்காங்க. இந்த பொண்ணுக்கு பேங்க் வேலைலாம் கிடைக்காது, கல்யாணம் பண்ணி வச்சுருங்கன்னு சேர்ந்த மாதிரி ஒரு 10-15 அஸ்ட்ராலஜர்ஸ் இவங்க என்கிட்ட கனெக்ட் ஆகுறாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்கன்னு.
ஓ!
அந்த பொண்ணுக்கு வீட்டில் போய் சொல்லி பார்த்துருக்கு. அவங்க வழக்கம் போல் என்ன பார்த்துட்டு, இது ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்குது, இது சொல்கிறதுல எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லைன்னு அவங்க அம்மா சொன்னப்புறம் அவங்க அம்மா என்கிட்ட பேசினாங்க.
ம். ம்.
அப்புறம் இந்த பொண்ணை பற்றின சில இன்சிடென்ட்ஸ், அவங்க சைல்டுஹுட்டில் நடந்தது, அவங்க பேரண்டிங், அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை சொன்னப்புறம் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை.
எழுத விட்டாங்க. She got selected in State Bank of India.
Super super. So அந்த இன்சிடென்ட் அவங்களுக்குமே வந்து ஒரு வியப்பு கொடுத்துருக்கும், உங்களுக்கு இன்னும் அதன் மேல நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு.
எனக்குமே இருக்கும். கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. இன்னைக்கு வரைக்கும் அவங்க என்கிட்ட ஒரு கான்டாக்ட்ல தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க ரெஃபர் பண்ணி நெறைய கிளையண்ட்ஸ் எனக்கு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மறக்கவே முடியாது. ஏன்னா இது அவங்க லைஃப்ல உள்ள ஒரு லைஃப் டர்னிங் டெசிஷன். அது நடக்கணும்னு இருந்தது தான் ஒரு காரணியா நம்மள கடவுள் யூஸ் பண்ணியிருக்கிறாரு.
ஸோ 2025 எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்ன உங்க வீட்டில் உங்க ஃபேமிலி இருக்காங்க.
அவ்வளோதான்.
பொதுவாக ஒரு வீட்டில் குடும்ப தலைவர் தான் ஜாதகம் எடுத்துட்டு போயிட்டு தலைவியோட போய் ஜாதகம் கொடுத்து அவங்க குடும்பத்துக்கெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ நீங்க உங்க கணவருக்கு பார்ப்பீங்களா? அம்மாக்கு எல்லாருக்கும் நீங்க பார்ப்பீங்களா?
பார்க்குறது உண்டு. பட் அடிக்கடி அவங்க ஜாதகம் வந்து நான் பார்க்குறதில்ல.
ம்.
ஸோ எனக்கு தெரியும் எப்படி எப்படி இருக்குன்னு. கணவருக்குங்கிறப்போ கண்டிப்பா நம்ம மேரேஜ் மேட்சிங் பார்த்துட்டு தான் நம்ம பண்ணியிருப்போம்.
அப்பதான் ஓகே
அம்மா, அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நான் ப்ரெடிக்ட் பண்றது உண்டு.
ஓகே.
அம்மாவுக்கு கூட இப்போ ரீசெண்டாக ஆட்டோ இம்யூன் நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். அவங்களுக்கு இப்போ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது. She is in under treatment.
oh Oh.
So அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எப்படி இருக்குது அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் நம்ம அடிக்கடி பார்க்குறது உண்டு. மித்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அடிக்கடி பார்ப்பாங்க.
ஸோ அம்மா கூடிய விரைவில் ரெக்கவர் ஆயிடுவாங்க, சூப்பராக ஆயிடுவாங்க.
கண்டிப்பா.
அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.